Sir, camera பார்க்கலாம் சார்.
Abhishek and Sai, Mister Murali இந்த Greenhouse Barbecueயோட செகண்ட் அவுட்லெட்டுடைய திறப்பு விழாவுக்கு வந்து சிறப்பிச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேடையில் இருக்கிற the doyen of hotel industry, Tamil Nadu Hotel அசோசியேஷனுடைய ever green president Ramdas Rao ஐயா அவர்கள். It's a wonderful feeling when you talk about expansion, uh, dreams, youngsters வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ இன்வால்வாக இருக்கிறது வந்து it gives a lot of pleasure. Being in the hotel industry for about thirty five years, நிறைய கான்செப்ட்ஸ் டிரைவ் பண்ணியிருக்கோம், நிறைய ஃபுட் டேஸ்டிங் பண்ணியிருக்கோம். There something that ஒரு காலத்தில் வந்து நான் நான் வெஜிடேரியன் இல்லைன்னா சாப்பாடே இல்லைன்ற மாதிரி இருந்தது போய் இன்னைக்கு வந்து வெஜிடேரியனிசம் அண்ட் வேகனிசம் வந்து வேர்ல்டு ஓவர் பாப்புலர் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து அனிமல் ப்ராடக்ட்ஸ், அதாவது மில்க்கு க்ரீம் சீஸ் கூட சாப்பிடாத நிறைய மக்கள் இருக்காங்க ஃபாரினில். இந்தியாவில் கூட நிறைய பேர் சேஞ்ச் ஆகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் இன்னைக்கு வெஜிடேரியனில் வந்து ஆப்ஷன்ஸ், அன்ஃபார்ச்சுனேட்லி வெஜிடேரியன் ஃபுட்னா இட்லியில் ஆரம்பித்து தோசையில் முடிஞ்சு போயிட்டு இருந்தது. So but there is so much more, எவ்வளவோ இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த க்ரீன் ஹவுஸ் பார்பிக்யூ. இவங்களுடைய first outlet in Kilpauk is a grand success and wish them good luck for the second one and many more to come. இன்னும் நூறு அவுட்லெட் சீக்கிரமாக ஓப்பன் பண்ணணும்னு அபிஷேக்கும் சாயும் நான் வாழ்த்துறேன். வண்டர்ஃபுல். I'm sure புலிக்கு பிறந்தது பூனையாகுமா அப்படின்றது வந்து சந்தேகமே வேண்டாம். முரளிராவுடைய சன் அபிஷேக் வந்து கீதம்லேருந்து தன்னை பிரிச்சுக்கிட்டு தனக்குன்னு ஒரு முத்திரையை குத்திக்கிறதுக்காக க்ரீன் ஹவுஸ் பார்பிக்யூவை இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க ரெண்டாவது அவுட்லெட்டை. So it shows a clear differentiation. ஒரு ரெகுலர் ஹை ஸ்ட்ரீட் ரெஸ்டாரண்ட்டுக்கும் ஒரு up dining up market fine dining ரெஸ்டாரண்ட்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை ரொம்ப கிளியராக காமிச்சிருக்காங்க. And affordably, not that it is very expensive, ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இல்லாமல் எல்லாரையும் அஃபோர்ட் பண்ணுற மாதிரி இருக்கிற ஒரு ப்ரைஸ் பாயிண்டில் they've launched this. Wishing them good luck, all the best. Thank you, thank you so much for calling us over. Over to sir.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இந்த விழாவிலே பேசுகிற தகுதி இருக்கா இல்லையா தெரியாது. என்னை பொறுத்தவரையிலும் நான் இப்போ தான் ஒரு பத்து நாளைக்கு முந்தி என்னுடைய வயது தொண்ணூறு கட கடந்தவன் நான். இப்போ ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்களா, எனக்கு இந்த தொழில் வந்து எனக்கு தெரிஞ்சவரிலும் நான் சிறிய வயசில் இருக்கும்போது ரெண்டு பெஞ்சு ஒரு நாலு ஸ்டூலை வச்சு நடந்த இந்த ஹோட்டல், இந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரி அந்த மாதிரி இருந்த ஒரு காலத்தில் ரெண்டு பெஞ்சு நாலு ஸ்டூல் இருந்தால் ஒரு ஹோட்டல் ஆச்சு. சின்ன லெவலில் தெருவோரமாக தொடங்கி இன்னைக்கு வந்து பிரம்மாண்டமாக, அதாவது ஃபைவ் ஸ்டார் செவன் ஸ்டார் அளவுக்கு ஹோட்டல் நடத்தி ஹோட்டல் இண்டஸ்ட்ரி. மிந்தியில் ஹோட்டலுக்காரனா கொஞ்சம் கிண்டல் பண்ணுவாங்க, தமாஷா பண்ணுவாங்க, ஹோட்டலுக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கான்செப்ட் போய் இன்னைக்கு ஹோட்டல் வந்து one of the biggest industry in the world அந்த மாதிரி ஆகி ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. இதில் முரளி மாதிரி ரொம்ப அனுபவம் பெற்று இதில் ஒழுங்காக ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அவர் இப்போ கிட்டத்தட்ட எட்டு பத்து பதினோரு பிரான்ச் ஆச்சுன்னு நினைக்கிறேன். என்னுடைய ஒரே ஒரு ஃபார்ச்சுனேட்லி என்னன்னாக்க, எல்லா பிரான்ச்லேயும் எல்லா ஸ்தாபனத்துலேயும் அவர் பக்கத்தில் அவரை தொட்டுன்னு இருக்கு, அவ்வளோதான். அதான் எனக்கு நிலைமை, வேற ஒன்றும் கிடையாது. இது மேலும் மேலும் வளர்ந்து பல வெற்றிகளை பெற்று சிறப்பாக செயல்பட கேட்டுக்கொண்டு ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொண்டு முடிக்கிறேன். வணக்கம்.
Um, I, I would like to thank uh, all of you guys uh, for coming and you know uh, being here with us. Um, it's really uh, you know uh, very nice that it, it was a very great feeling that you know the honorable minister would come and open and you know Chef Venkatesh Bhatt here you know uh, we have a lot of uh, respect for him and him speaking so highly about the restaurant is you know uh, very very you know it's enticing and uh, so this is a passion project for us. Uh, நாங்களும் ஷெஃப் சவுந்தரராஜனும் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ண ரெஸ்டாரண்ட் இது. ஸோ சவுந்தரராஜன் ஷெஃப் பற்றி தெரியல அப்படின்னா வந்து அவர் வந்து கிளப் மஹிந்திராவோட கார்ப்பரேட் எக்ஸிக்யூட்டிவ் ஷெஃபாக இருந்தார். ஒரு இந்தியன் ஷெஃப்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து அவர் ஒரு பெரிய மென்டர். அவர் வந்து ஆல் இந்தியா ஷெஃப் அசோசியேஷன் வந்து இஃப்கா சொல்லிட்டு இருக்கு, அதோட ஜென்ரல் செக்ரட்டரியாக இருந்தவர். ஸோ அவரோட தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். Unfortunately in Covid he passed away. So this restaurant chain is you know tribute to his legacy அப்படின்றது தான் வந்து I can tell you. So I would really request for you guys to come and try our food and give us feedback. We are always open for feedback, and I hope you guys you know really enjoy tasting our food. Yeah, thank you.
Sir, congratulation again. அதாவது ஃபில்லிங் மட்டும் அப்படின்றதுல கான்சன்ட்ரேட் பண்ணாமல் கம்ப்ளீட் நியூட்ரிஷியஸாக எல்லாருக்கும் அஃபோர்டபுளாக ரெகுலராக எடுக்கிற மாதிரியான, ஏதாவது ஒரு வீக்கெண்ட்லேயோ இல்லைன்னா ஏதோ ஒரு செலிப்ரேஷன்லேயோ வந்து எடுக்கிற மாதிரி இல்லாமல் ரெகுலராக எடுக்கிற மாதிரியான பேக்கேஜஸ்லாம் வந்து நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுற ஐடியா இருக்கா?
Hi, yeah. Yes, sir. We already நம்ம கிட்ட அந்த மாதிரி நியூட்ரிஷியஸ் டேக்அவே பிளான் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நம்ம லான்ச்சும் பண்ணியிருக்கோம். எங்கள் எக்ஸிஸ்டிங் பிராண்ட்.
If you go to our delivery, you will find lot of uh, value added value added meal combos. So we have uh, உங்களுக்கு வந்து you want less fat, more protein, or you want more uh, you know carbohydrate heavy kind of food. Everything we plan, so we have a healthy kind of meal boxes already planned. We'll be launching it in this outlet as well.
Congratulations.
Thank you.
வெஜ்ஜில் பயங்கர பிரசித்தம். வெஜ்லேயும் பண்ணுறீங்க, நான் கூட சாப்பிட்ருக்கேன். ஆனால் இது ஹெல்த்தியா சார்? ஹெல்த்தியான ஃபுட்டா பார்பிக்யூ?
Uh, yes sir, இது வந்து completely healthy sir. Whatever products we are taking, நம்ம வெறும் grill பண்ணிட்டு அதில் லைட்டாக we just little bit of butter and we serve it to you along with the marinade. So இதில் பார்த்தீங்கன்னா there is no additional process. Directly from the heat we're giving it to you, and it's only items like vegetables, paneer and you know soya, these kind of items we use. Completely healthy, sir. There won't be any you know bad effects from this for your body. Products நம்ம வந்து டைரெக்டாக ஃபார்மர்ஸ்லேருந்து சோர்ஸ் பண்ணுறோம் சார். ஸோ வந்து certain items like you know corn, all this you know we try to pick it up directly from the farms, and that is the initiative that Soundararajan chef had you know wanted to do. So we're carrying it forward you know uh, through his legacy, sir.
Venkatesh பட்டார் கூப்பிட்ருக்கீங்க, என்ன காரணம்?
No no sir, அந்த மாதிரி எதுவுமே இல்லை sir. See, this is just a vegetarian restaurant which wants to give a lot of varieties for vegetarians to try. So இது வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, வெஜ் சாப்பிடக்கூடாது, அந்த கான்செப்டே இல்லை. We are
Sir, இல்லை, ஆக்சுவலி பார்பெக்யூ ரெஸ்டாரண்ட் எங்களுக்கு என்ன ஃபீட்பேக்னா, இப்போ வந்து நிறைய பேர் வந்து they go like vegetarians, we go to barbecue restaurants, people are not able to you know have you know there is some smell and you know அவங்களுக்கு வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ அதெல்லாம் வந்து இப்போ எங்களுக்கு வர வர கஸ்டமர்ஸ் வந்து அந்த ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறாங்க, அஹ் இந்த மாதிரி வந்து நல்லா இருக்கு. இதை பேஸ் பண்ணி தான் வந்து சவுந்தரராஜன் செஃப் வந்து எங்களுக்கு சொன்னார், இந்த மாதிரி ஒன்று வந்து it's lacking இந்த இது நம்ம யாருமே பண்ணல இந்த இந்த- இந்த இதை வந்து. So we thought we will do it as an initiative to you know do that. மற்றபடி வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, சாப்பிடலாம் அப்படின்றது, சி ஆக்சுவலி நான்வெஜ்ல வந்து protein content is higher than you know the normal vegetarian food that we eat. So what we try to incorporate in our meals is we try to put uh, items like paneer, soy, which are rich in protein, tofu, quinoa. So இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் we try to introduce in our menu so that you know people get a balanced meal. So this is the idea behind the restaurant.
Sir, இந்த பிரான்ச் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இதுக்கப்புறம் என்னென்ன பிரான்ச் எந்த இடத்துல பண்ணுவீங்க, என்ன டார்கெட் வச்சுருக்கீங்க?
See, இப்போதைக்கு வந்து இப்போ சென்னையில் வந்து we have no more plans of expansion right now. இதுக்கப்புறம் எக்ஸ்பேண்ட் பண்ணால் other metro cities in India we are planning to expand, like you know Hyderabad, Bangalore, Ahmedabad, Gurgaon, Delhi அந்த மாதிரி you know where there are more vegetarian people, because I think இந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து சிட்டிக்கு one or two restaurant is more than sufficient is what we feel. இப்போ வந்து மற்ற ரெஸ்டாரண்ட்ஸ் மாதிரி, ஹை ஸ்ட்ரீட் ரெஸ்டாரண்ட்ஸ் மாதிரி we don't need so many branches. So our expansion plan is this, that we will go to other metro cities in India.
Sir sir அதே மாதிரி இந்த பார்பிக்யூ சிக்கன்னா பெரும்பாலும் இந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றப்ப சைடிஷாக சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்பிக்யூ வெஜிடபிள்ஸ் பண்ணுறீங்க, மஷ்ரூம், பன்னீர் இந்த மாதிரி. இப்போ நான் கூட வெஜிடேரியன், நல்ல சைடிஷ் கிடைக்காம அவங்கள வாயை பார்த்துட்டு உட்காந்துருப்பேன் பல பாரில். அந்த ஐடியா இருக்கா ஏதாவது பார் சைடில் வெஜ்ஜுக்கு ஏற்ற மாதிரி?
சார், நாங்கள் பார் பண்ணுற ஐடியா இல்லை சார். இது வந்து நாங்கள் வந்து வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். டேக்அவே சர்வீஸ் இருக்குது சார். நீங்கள் வாங்கிட்டு சைடிஷாக யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
சார், ஏற்கனவே உங்கள் பிரான்ச் கீதம் சொல்லியிருக்காங்க. இப்போ என்னென்னா அவங்களும் நல்லா கரெக்டான விஷயத்தெல்லாம் பண்ணுறாங்க, கஸ்டமருக்குலாம் கரெக்டாக சர்வ் பண்ணுறாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு போட்டியாக நீங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து போட்டி கிடையாதுங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து அப்பா பண்ணிட்டு இருக்கிறது வந்து மாஸ் க்ரௌட் வந்து they are handling, they are serving almost four thousand five thousand customers day பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு இங்கே வரப்போகிறதே மேக்ஸிமம் வந்து three hundred three fifty four hundred customers தான். And also our bill value is going to be, our average per cover is going to be little bit higher than what Geetham is doing.
Sir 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 தயவுசெய்து தமிழ்.
அந்த மாதிரியெல்லாம் நான் எதுவுமே கம்பேரே பண்ணலைங்க. எல்லாருக்குமே வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்க. இங்கேருந்து இரநூறு மீட்டரில் வந்து அவங்க ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து இன்னும் ஒரு மூணு நாலு ரெஸ்டாரண்ட் வந்து இன்னும் ஓப்பன் பண்ணாமையே இருக்குது, ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் வந்து யாருக்குமே யாருமே போட்டி கிடையாது. எல்லாருக்குமே வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் நம்ம பண்ணுற பிஸ்னஸ், அவங்க பண்ணுற பிஸ்னஸ் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். எதுவுமே வந்து ஒன்று கிடையாது. நம்மளோட கான்செப்டே வந்து பார்பெக்யூ புஃபே ரெஸ்டாரண்ட். அவங்க பண்ணுறது வந்து à la carte and they're doing they're doing it for the masses. So yes, both are vegetarian restaurants. So என்னை பொறுத்தளவு எங்கள் ரெண்டு பேருக்கும் போட்டி இருக்கோ இல்லையோ, கஸ்டமர்ஸுக்கு வந்து there is lot more variety for them to you know have food in T Nagar.
Customer மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி. ஏன்னா அவங்க அவங்க சொல்லிட்டாங்க எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது, நாங்கள் நல்லா பண்ணிட்டோம்னு. சரி, ஏன்னா நீங்கள் வந்து ஒரு செஃப், பெரிய செஃப், சரிங்களா? உங்கள் தாட்டில் இந்த இந்த எந்த உங்கள் தாட்டில் என்ன நல்லா இருக்கும் இங்கே?
நீங்கள் தான் சொல்கிறீங்க. ம் See, ஒரு ஒரு ஃபுல் ரெஸ்டாரண்ட் வெஜிடேரியனில் பண்ணோன்னா பண்ணுறவங்க எவ்வளோ யோசிச்சிருப்பாங்க, ஆஹ் என்னெல்லாம் வெஜிடபிள்ஸ் இருக்குது, என்னெல்லாம் அதில் ஃபார்ம் பண்ணலாம், என்னெல்லாம் வெரைட்டிஸ் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு எவ்வளோ யோசிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா இது ஒரு தத்துக்குட்டி பண்ணுற விஷயம் இல்லை. இது ஆல்ரெடி வந்து பல ரெஸ்டாரண்ட்ஸை பார்த்துக்கிட்டு அவங்களே தனியாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அது ஹியூஜாக சக்ஸஸ்ஃபுல் ஆன பிறகு இப்போ ரெண்டாவது அவுட்லெட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் ஒவ்வொருத்தருக்கு taste is very relative term. உங்களுக்கு ஒன்று பிடிச்சிருக்கலாம், அது எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிச்சது உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். But variety is the spice of life. இங்கே பார்த்தீங்கன்னா தோசாலேருந்து ஓரியன்டல்லேருந்து நார்த் இந்தியன்லேருந்து சவுத் இந்தியன் வரைக்கும் எல்லா குசினும் இருக்குது. So of course there'll be everything. எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக ஏதாவது டிஷ்ஷஸ் இருக்கும். ஸோ வெஜிடேரியனில் வந்து சாப்பிட முடியாத மாதிரி டிஷ்ஷஸ் வெரி ரேர். இப்போ நீங்கள் நான்வெஜ் எடுத்தீங்கன்னா சில பேர் வெறும் சிக்கன் மட்டும் தான் சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து சீ ஃபுட் சாப்பிடவே மாட்டாங்க. ப்ரான்ஸ், ஃபிஷ் எல்லாம் வந்து அலர்ஜின்னு சொல்லி சாப்பிடவே மாட்டாங்க. சில பேர் ரெட் மீட் மட்டும் தான் எடுத்துப்பாங்க, மட்டன் பீஃப் மட்டும் தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதில் வந்து நிறைய சாய்ஸ் இருக்கும். பட் வெஜிடேரியனில் அது மாதிரி இல்லை, நீங்கள் எது வச்சாலும் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். So it it depends on the person, individual taste.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.